கதை கேட்க தயாராயிட்டீங்களா? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? எத்தனையோ உறவுகள் இருந்தாலும் அந்த உறவுல நம்ம அன்பை நிரூபிக்கிறதுக்கு உயிரை கொடுக்கறது தான் பெரிய அன்பு. எதுக்காக உயிரை கொடுக்கணும் அப்படின்னு நம்ம யோசிக்கலாம். சும்மா நம்ம தற்கொலை பண்ணிக்கிறதுனால அன்பை நிரூபிக்கிறது கிடையாது. ஒரு உயிர் போகிறதுனால ஒருத்தருக்கு பிரயோஜனம் இருக்கும் அப்படின்னா அப்போ உயிர் தியாகம் செய்கிறதுனால அன்பை நம்ம நிரூபிக்கலாம். வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். யோவான் 15:13, ஒருவன் தன் சிநேகிதனுக்காக தன் ஜீவனை கொடுக்கிற அன்பிலும் அதிகமான அன்பு ஒருவனிடத்திலும் இல்லை. பாத்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? சிநேகிதர்களுக்காக தன்னுடைய உயிரை தியாகம் பண்றதை விட பெரிய அன்பு வேற எதுவுமே இல்லையாம். இது நண்பர்கள் மட்டும் இல்லை, எந்த உறவாகவும் இருக்கலாம். ஒரு முறை ஒரு காட்டில் ஒரு ஆட்டுக்கூட்டம் வாழ்ந்துட்டு இருந்தது. ஒரு புலி தினமும் வந்து அந்த ஆட்டுக்கூட்டத்திலேருந்து ஒரு ஆடை பிடிச்சிட்டு போயிடும். இதில் நிறைய தாய் ஆடுகளும் குட்டிகளும் செத்து போயிடும். இதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு இந்த ஆடுகள் எல்லாம் ஒரு நரிக்கிட்ட போய் கேட்டாங்க. அந்த நரி யோசிச்சு ஒரு யோசனையை சொல்லி அனுப்பிச்சு. அடுத்த நாள் அந்த நரி சொன்னபடி ஒரு வயதான ஆடு அந்த புலியோட கண்ணில் படுற மாதிரி மேய்ஞ்சிட்டு இருந்தது. அந்த புலி அதை துரத்த ஆரம்பித்தோடனே இது ஓடி போய் ஒரு கிணத்துல குதிச்சிருச்சு. இதே மாதிரி 5 நாள் தொடர்ந்து நடந்துச்சு. ஒவ்வொரு நேரமும் இந்த புலி வேகமாக போய் கிணத்தை எட்டி பார்த்துட்டு பசியோட திரும்பி போயிடும். 6வது நாள் இந்த புலி யோசிச்சுது, இந்த வாட்டி கிணத்துக்குள்ளே என்னதான் இருக்குன்னு பார்த்துடணுன்ட்டு நேராக கிணத்துக்குள்ளே போய் குதிச்சிருச்சு. இது உள்ளே குதிச்ச பிறகுதான் தெரிஞ்சுது, அங்கே 5 செத்து போன ஆடு தான் கிடந்ததே தவிர வேற எதுவுமே இல்லை. இந்த வயதான ஆடுகள்லாம் தன்னுடைய சந்ததி இந்த புலிகிட்ட தப்பிக்கணும் அப்படின்றதுக்காக தங்களுடைய உயிரை தியாகம் பண்ணியிருக்குது. உள்ளே குதிச்சதுனால அடிப்பட்ட புலி அங்கேயே உள்ளே இருந்து செத்து போச்சு. இந்த மாதிரி ஒரு பிரயோஜனம் இருக்கும் அப்படின்னா உயிர் தியாகம் பண்ணலாம். தேவையில்லாமல் உயிர் தியாகம் பண்ணுறது தேவையற்றது. அடுத்த கதையில் சந்திப்போம்.